Hi, hi, hello, good afternoon, good evening, good morning my dear friends. So இன்னைக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க யாரும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் டீர் பார்க் தான் வந்திருக்கோம். இந்த பார்க்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் பீட்டர் ஸ்காட் நேஷ்னல் பார்க்னு சொல்கிறாங்க. இது வந்து ஸ்காட் பீட்டர் அவங்களோட த்ரஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இது ஜாம்நகர் ஏரியாவில் நியர்பையிலே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டீர் ஸ்பாட்டு. நிறையா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டீர் வந்து இங்கே வந்து இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து இங்கே வந்து புள்ளிமான், அதுக்கப்புறம் இன்னும் நிறையா வெரைட்டி ஆஃப் டீர் வந்து இருந்துச்சு. பட் இங்கே நம்மளால் எத்தனை டீரை வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியுதோ அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்பாட்னு சொல்லலாம். முன்னாடி வந்து இவங்க வந்து கீரை வகைகள், அதுக்கப்புறம் வந்து கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பனானாஸ் இதெல்லாம் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க அந்த டீருக்கு வந்து நம்ம கொடுக்கறதுக்காக. ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் கொடுத்தோம்னாலே அவங்க வந்து ஒரு பவுல் நிறையா கொடுக்குறாங்க இந்த டீர்ஸை வந்து க்ரோன் பண்ணுறதுக்காக. ஸோ நம்ம இங்கே அந்த டீர்ஸ்க்கெலாம் வந்து ஃபீட் பண்ணலாம். நமக்கு பிடிச்சதை வாங்கி அந்த டீருக்கு கொடுத்து ஃபீட் பண்ணலாம். ஸோ அது மூலியமாக இங்கே நிறையா டீர்ஸ் வந்து இங்கே க்ரோன் ஆகிட்டுருக்கு. இங்கே இன்னும் நிறையா டைப்ஸ் ஆஃப் டீர்ஸ் வந்து இங்கே இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த white shade with black with ஆரஞ்சில் இருக்கக்கூடிய அந்த டீரும் இருந்துச்சு. இது வந்து நார்மலாக புள்ளிமான்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து இந்த ரெயின் டீர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு மாதிரி இந்த டெல்டா மாதிரி இருக்கும்ல, டெல்டா மாதிரி ஒரு ஹார்ன் வச்சுட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டீர் வகையெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு இங்கே. அது மாதிரி இதுலேயே வந்து சாம்பார் டீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாம்பார் டீர் அப்படிங்கிறது இங்கே நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு மாதிரி சாம்பல் கலரில் வந்து ரொம்ப ஜைஜான்டிக்காக உயரமாக பார்க்கறதுக்கு கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து டீர்னு தான் சொன்னாங்க. பட் டீர் தான் அது. இங்கே அதுங்களோட இனங்களோட சேர்ந்துருக்கு. ஸோ நம்ம இங்கே வந்து என்ன டைமிங்க்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6:30 அந்த மாதிரி டைமில் நம்ம இங்கே வந்து ரீச் பண்ணோம். ஸோ அதனால் நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 4 o'clock 4:30 போல் வந்து பார்த்தோம். அந்த அளவுக்கு டீர் எதுவுமே இல்லை இங்கே. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போய் வந்து ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பிளேஸ்க்கு வந்து ஒரு 6:30 போல் வந்தோம். ஸோ ஒரு காம்பினேஷன் ஆஃப் டீர்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு மாதிரி டெல்டா மாதிரி ஹார்ன் வச்சிருக்கக்கூடிய ஒரு டீர் இருக்கும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த டீரு நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது மாதிரி வந்து இந்த சாம்பல் வகையான டீரும் இங்கே இருந்துச்சு. அதுவும் வந்து ரொம்ப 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 உயரமாகவே இருந்தது அது.
சொல்ல இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு டீர் பார்த்ததே கிடையாது. இந்த டீர்லாம் கூட நம்ம நிறையா இடத்துல நிறையா ஜூஸில் வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அந்த டீர் வந்து நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே நிறையா டீர்ஸ் எதுவும் பார்த்துருந்தீங்க, நல்ல டீர் ஸ்பாட் எதுவும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் லீவ். அண்ட் இது போல் வீடியோ இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், எதுவும் உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்தது, ஸோ இன்னும் நல்லா நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய எதுவும் பிளேஸ் எதுவும் இருந்தது அப்படின்னா ஸோ அதையும் நீங்கள் நம்மளோட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அதை நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லாக் எடுத்து பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து டீருக்கு ஃபீட் பண்ணி அதுக்கப்புறம் அதுங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் அங்கே வந்து சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே வந்த பீப்புள்ஸு, அங்கே வந்து அந்த குட்டி குட்டி குழந்தைங்க அதுங்கெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட அந்த டீரோட வந்து ப்ளே பண்ணிட்டு அதுங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து நிறைய பிளேஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம். ஃபுட் vlog, ட்ராவலிங் vlog பண்ணுறோம். ஃபிட்னஸ் ரிலேட்டடான கண்டென்ட்ஸும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். And education and experimental orient வீடியோஸஸும் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுவோம். அண்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு சில வீடியோஸஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுவும் இது மாதிரி இன்னும் வேறு எதுவும் ஸ்பாட் எதுவும் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அது போல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விஷுவலைஸ் பண்ணி காட்டுறேன். இன்னும் இது போல் இன்னும் நிறைய ஸ்பாட் நம்ம குஜராத்தில் வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போல் இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங்.